கடைனா நல்லது தானே. இதே ஊர் விட்டு இவ்வளோ தூரம் வந்து சிங்கிளாக கஷ்டப்படுறதுக்கு நல்லது தான். ஓகே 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 Thangapandi bro. தங்கம் வெயிட்டு சாப்பிட்டுட்டு வரேன். சரி நான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பாடு தான் முக்கியம் நமக்கு, சோறு தானே முக்கியம். நான் கூட சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் லைவ் போட்டேன். சபா சரியா சொன்னீங்க முருகன் அண்ணா. அவரை எல்லார் லைவும் மாமா ஒன்று மாதிரின்னு நினச்சிட்டு இருக்காருங்கிறாங்க. ஆமாம், எல்லா லைவையும் ஒரே மாதிரி நினச்சிட்டு இருக்காரு அவருங்கிறாங்க சுரேஷ் ப்ரோ. ஏதோ வந்து கலாய்ச்சிட்டு போகணுன்னு போடுறாங்க. அருண்குமார் ப்ரோ ஹாய் ஆண்டின்னு சொல்கிறீங்க. ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். சரி அண்ணா, இந்த லைவ் முடிச்சுக்கலாமா? இந்த வியூஸே போகல, அடுத்த ஒரு லைவ் போகிறேன் ஆஃப் அன் அவர். சரியா? 10:15 தான் ஆகுது. இதை முடிச்சுட்டு இன்னொரு லைவ் போடலாம். குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸா Arunkumar bro? Good night sweet dreams Arunkumar bro. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்க பெரிய புரியல. நல்லா இருக்க பேரையும் என்னது என்ன சொல்றீங்க? நல்லா இருக்க பேரையும் மழை எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓ அப்படியா? மழை எல்லாருக்கும் கிடைக்கட்டுமா? விவசாயம் வளரட்டும்பா. அப்படியா? நாளைக்கு பெய்யட்டும் மழை, எல்லாருக்கும் கிடைக்கட்டும், விவசாயம் வளரட்டும்பாங்கிறீங்க Suresh bro. Okay, good night sweet ட்ரீம்ஸ்பா Arun bro. Bye bye Suresh bro bye. 28வது like போட்டாச்சக்கா. சிவா ப்ரோ வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நலமா ப்ரோ?
சிஸ்டர் வணக்கம், லைக் போட்டு விட்டேன். சீதா சிஸ்டர் லைவை முடிச்சுட்டு இன்னொரு லைவ் போட போகிறேன். இப்போ தான் எல்லாரும் உங்களை கேட்டாங்க. சாப்ஜி ப்ரோ கேட்டாங்க, சுரேஷ் ப்ரோ கேட்டாங்க, முருகண்ணா கேட்டாங்க, எல்லாருமே நம்ம லைவ்ல நீங்கள் காணமேன்னு கேட்டாங்க. வந்துட்டிங்களா? நான் அடுத்த லைவ் போடலாமா? சாப்பிட்டீங்களா சீதா சிஸ்டர்? செந்தில் அண்ணா நலமா? வீட்டில் எல்லாரும் நலமா? சிஸ்டர் வணக்கம், லைக் போட்டுட்டேன். Thank you Sita sister. பிறகு என்னம்மா நீங்கள் லைவ் போடுறீங்க, நாங்கள் கவலைகள் மறந்து பேசிக்கொண்டு இருக்கிறோம். இவங்களுக்கு இது தேவையா? ம். சாப்ஜி அண்ணா வணக்கம் சொல்றாங்க. சாப்ஜி அண்ணா அந்த லைவ்ல இருக்காங்க. தேவா அண்ணா வணக்கம்னு சொல்றாங்க. முருகன் அண்ணா வணக்கம்னு சொல்றாங்க. சுரேஷ் ப்ரோ வணக்கம்னு சொல்றாங்க. Seetha sister. Rajadurai bro hi hi bro. Seetha sister வாங்க வணக்கம்னு சொல்றாங்க. மாமா சந்திரசேகர் அண்ணா வணக்கம்னு சொல்றாங்க. சீதா தங்கச்சி வாங்க, இனிய இரவு வணக்கம் சகோதரி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன் கேட்குறாங்க. முருகன் அண்ணா நலம் சிஸ்டர்னு சொல்கிறீங்க. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? வீட்டில் பிள்ளைகள் நலமா? அண்ணா நல்லா இருக்காங்களா? சாதம் சாம்பார் முருகன் அண்ணான்னு சொல்கிறாங்க Seetha sister. David Raj bro.
David Raj எப்படா இருக்கு? வாத்தல் ஒன்றுமே
ம்.
செஞ்சிருவேன் உம்மால.
ஏங்க நீங்கள் சும்மா இருக்க. லைவ்ல பேசுகிறது வந்து நம்ம பேர் மாதிரி ஆடாகுதுங்க. எழுத்துல ஆடாகுது தெரியுமா? லைவ் முடிச்சதுக்கப்புறம்.
லைவ்ல எழுத்தாளர்.
ம்.
இது
ஆமாம், அப்படிதான் ஆகு. வீடியோவில் அப்படிதான் ஆடாகுது.
அவங்க அது டேட் பண்ண அது வந்து செட்டிங் பண்ணி பண்ணணும்.